இன்னைக்கு எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். சத்தமா சொல்லுங்க. இன்னைக்கு வந்து இந்த கிறிஸ்மஸுக்காக இன்னைக்கு வந்து பிரியாணி, உங்களுக்காக பிரியாணி, ஸ்வீட்டு, கேக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் செருப்பு, ட்ரெஸ் எல்லாமே வந்து சைன் ட்ரஸ்ட் மூலியமா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அதோட நிறுவனர் நம்ம ஜெயந்தி மேம் வந்து வந்திருக்காங்க நம்ம கிராமத்துக்கு. இது முதல் முறையா நிறைய கிராமங்கள்ல வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எண்ணற்ற கிராமங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு முதல் முறையா நம்ம கிராமத்துக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சிருக்கு. ஜெயந்தி மேம் நம்ம கிராமத்துக்கு வரணுன்றது. அவங்கள வந்து நம்ம விடுதலை அறக்கட்டளை சார்பா வருக வருகன்னு வரவேற்கிறோம் மேம். ரொம்ப ரொம்ப நன்றி. கைத்தட்டுங்க, நல்லா சத்தமா கைத்தட்டுங்க. அடுத்து நம்ம சார் பல கிராமத்துக்கு எந்த நேரத்திலயும் நைட்டு பகலுன்னு பார்க்காம எல்லா நேரத்திலயும் வந்திருக்காரு. அவரையும் நம்ம கிராமத்தின் சார்பா வருக வருகன்னு வரவேற்கிறோம். கிராம மக்கள், மற்ற குழந்தைங்க, நம்முடைய கிராம நிர்வாகிங்க எல்லாருமே வந்து கிராமத்தின் சார்பா வருக வருகன்னு வரவேற்கலாம். ஓகேங்களா சார்? ரொம்ப நன்றி. மேம், ஒரு வார்த்தை பேசுறீங்களா?
எல்லாருக்கும் happy Christmas and happy new year. நாங்கள் வந்து உங்கள் எல்லாருக்காகவும், உங்களுக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு, அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். நீங்கள் இப்போ நம்ம வந்து ஒரு இதுவாக வாழ்ந்துட்டோம். நம்ம குழந்தைங்கள அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி அவங்களுக்கு நல்லா ஃபஸ்ட்டு கல்வி கொடுங்க. எல்லாம் படிக்கிறீங்களா?
நல்லா படிக்கிறாங்க.
எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க? Government school. Okay. படிப்புக்கு தேவையான என்ன ஹெல்ப்னாலும் சார்கிட்ட கேளுங்க, சார் பண்ணுவாங்க. இதுங்களை நல்லா எப்படியாவது படிக்க வச்சுருங்க. அது இன்கேஸ் உங்களால் முடியலன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஏற்ற என்ன உதவியோ அதை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறது தான். எங்களை மாதிரி எல்லாரும் நல்லா அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணணும் சொல்லிட்டு நாங்கள் இது எங்களால் முடிஞ்ச திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச
மதிய வணக்கம். நாங்கள் காலையிலேயே நிறைய கிராமத்துக்கு போயிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி ஆகுது. ஏன்னா உங்களுக்காகவே ஒர்க் பண்ணுற என்ஜிஓஸில் அவரு, சரிங்களா? நாங்கள் அந்த சைடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருக்கழுக்குன்றம் அந்த சைடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு மூலிமா நண்பர் தெரிஞ்சார். இவர் மூலியம் நிறைய கிராமத்துக்கு நாங்கள் போய் உதவி இருக்கோம். அவர் ரொம்ப சப்போர்ட். உங்களுக்குனா என்ன ஒன்றா உடனே வந்து நிற்கிறாரு. அது வந்து நம்ம விடுதலை ஃபவுண்டர் ஆதன் அவர் ஏன்னா எல்லாமே யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ சோசியல் சர்வீஸ் வந்து பெரிய விஷயம். இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய தடைகள்லாம் இருக்கும், எங்கள் ஃபேமிலிக்கெலாம் இருக்கும். அந்த தடைகள்லாம் தாண்டி உங்களுக்காக நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் என்ன எங்களுக்கு பண்ணணும்னா, உங்கள் குழந்தைங்க நல்லா ஒரு படித்து இந்த மாதிரி வறுமையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் உயர்ந்தாலே எங்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஏன்னா நாங்கள் பட்ட கஷ்டம் அதுதான். நீங்களாம் வறுமையிலே இருக்கக்கூடாது. நான் எங்கள் அப்பா அம்மா வறுமையில் இருந்தாங்க, நாங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு அடுத்து வந்திருக்கோம். எங்கள் மாதிரி எங்கள் குழந்தைங்க இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அதே மாதிரி நான் எல்லாம் மனுஷன்தான். நம்ம எல்லாமே என்ன பண்ணணும், நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம வாழ்கிறோம். குழந்தைங்களை அடுத்த ஸ்டெப் கொண்டு போயிட்டு அவங்க மூலியமா அவங்க ஜென்ரேஷன் உருவாகணும். நம்ம ஓலை வீட்டில் இருக்கிறோம், பாடி வீட்டில் இருக்கிறோம், இந்த மாதிரி நம்ம உயர்த்தி காட்டுவோம். இதுதான் நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ண வேண்டியதுதான். நீங்கள் பண்ற
பண்ணி கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ நீட்டாக நான் எங்கேயும் பார்த்ததில்ல, நிஜமாக பார்த்ததில்ல.
Thank you ma'am, thank you.
எப்போதுமே அவர் பண்ணுற விஷயம் என்னன்னா, நாங்கள் போய் கொடுப்போம்.
அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக. அன்னைக்கு கூட சாப்பாடுலாம் போட்டிருந்தாரு, நான் பார்த்தேன் வீடியோவில். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களை மாதிரி எங்களுக்கு கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, நாங்கள் நிறைய இடத்துக்கு சர்வீஸ் பண்ண போவோம், அடிச்சுப்பாங்க மேலே வந்து அது யாருக்குமே ஒருத்தருக்கே எல்லாம் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. இவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாருக்குமே போய் சேரணும்னு நினைப்பாங்க. அதுதான் எங்களுக்கும் எல்லாருக்குமே அதான் எண்ணம் இருக்கும். நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குற விஷயம் எல்லாருக்குமே போகணும் இல்லைங்களா, ஒரே ஆளுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க.
கொடுக்கறது நீங்க அவ்வளோ நீட்டா எல்லாமே வாங்கிக்கிறீங்க. அவர் ஆர்கனைஸ் நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆள் தான் சார்.
ஏன்னா
எது இருக்கோ நாங்க
நாங்கள் மற்ற இடத்துலாம் போனால் எங்களால் சர்வீஸ் பண்ண முடியல, அடிச்சுக்கிறாங்க, ஒரே வீட்டுக்கு போகுது.
எல்லாரும் இங்க வர்றதுக்கே கஷ்டப்படுறாங்க.
உங்களுக்கு ஒரு செருப்பு, இது மாதிரி உங்க ஜென்ஸ் வீட்டுல இருக்கவங்களுக்கு இப்ப சட்டை நாங்க இல்ல, இதுல குழந்தைங்களுக்கு மட்டும், வராத குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துங்க.
சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே.
பனி பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே, பனி பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே, குழந்தை இயேசு பிறந்த.